ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். புதுசாக இதுதான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம் புதுசாக ஒரு சாப்பாடு. இது வந்து நம்ம வந்து சிக்கன் தான் அவங்க அரைச்சி வச்சுருக்கோம். மிஷினில் அரைச்சி நம்ம வந்து சிக்கனு, க்ரீன் மட்ரு, அப்புறம் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். உப்பு, மிளகுத்தூள், ஸோ இதுவும் போட்டு நம்ம வந்து மசாலா பொரியல், முட்டை பொரியல் மாதிரி சிக்கனை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து சலாத்தா செய்கிற இலை, இதுக்கு பேர் வந்து லட்டூஸ்ன்ட்டு. ஸோ முட்டைக்கோஸ் இலை மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி பிளேட்டில் வச்சுட்டு, சாப்பிட்ற பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு, ஸோ இந்த பொரியலை வந்து நம்ம வந்து அது மேலே இலையில வந்து வரிசையாக வந்து ஒவ்வொரு இலையில கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி, அந்த இலையோடு எடுத்து கடித்து சாப்பிட்ற மாதிரி, சலாத்தா இலையோடு சாப்பிட்ற மாதிரி எடுத்து வைக்கிறோம். இதில் வந்து அந்த ரவுண்டு வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது வந்து ஒரு கிழங்கு. அதாவது வந்து நம்ம ஊர்களில் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும், தண்ணி கிழங்குன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நீர்மூழ்கி கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து நீர்க்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும், கருப்பாக வந்து மேலே தோல் வந்து நம்ம கருணக்கிழங்கு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த தோல் எடுத்த பிறகு நம்ம பார்த்தோம்னா உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கும். ஸோ இந்த கிழங்கு வந்து இது வந்து நம்ம கடித்து சாப்பிடும்போது வந்து முள்ளங்கி கிழங்கு மாதிரி, இல்லை கேரட் மாதிரி, ஸோ இல்லை சாரி நூக்கல் கிழங்கு மாதிரி இருக்கும். ஸோ சாப்பிடும்போது நூக்கல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி, ஸோ இந்த சிக்கனோடையே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதோட சேர்த்து அந்த சிக்கனோடையும் அந்த இலையோட எல்லாம் அப்படியே எடுத்து ஒவ்வொரு இலையாக எடுத்து சாப்பிட்றது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து முதல் தடவையாக வந்து இதை வந்து நம்ம வந்து செஞ்சு இந்த ஃபுட்டு வந்து ஸோ நம்ம சேனலில் போடுறோம். ஸோ வீடியோ பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்மையாக சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஸோ நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ பயங்கரமான ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப நான் எதிர்பார்க்கல இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த சாப்பாடு இப்படி ஒரு சாப்பாடா அப்படின்னு. ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.